Think travel and heat பேஜுக்காக இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது திருச்செந்தூர் முருகர் திருக்கோவில். இந்த திருத்தலத்தோடைய வீடியோ இந்த வீடியோல வந்து நான் முழுசா பதிவிடுறேன். கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க.
நைட்டு 11 o'clock எங்களுக்கு பஸ் புக் பண்ணியிருந்தோம். Sleeper coach. So கிளாம்பாக்கமில் bus. So Kilambakkam சூப்பராக இருந்ததுங்க. புது பஸ் ஸ்டாண்டு மால் மாதிரியே இருந்தது. மாலில் எப்படி பார்க்கிங் இருக்குமோ அந்த மாதிரி பார்க்கிங்லாம் கூட ரொம்ப வசதியாக லிஃப்ட் ஃபெசிலிட்டியோட சூப்பராக இருந்தது. மால் மாதிரியே தான் இருந்தது. நல்லா கட்டியிருக்காங்க. ஸோ எங்களுக்கான பஸ் எந்த பேல வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அங்கே வந்து நின்றுட்டோம். இதுதான் நாங்கள் கிளம்புற பஸ்ஸு. ஸோ இந்த பஸ்ஸு ரொம்ப வசதியாகவே இருந்தது. நம்ம சார்ஜ் போட்டுக்கிறதுக்கு அண்ட் then bed, cushion எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது. ஒரு வழியாக பஸ்ஸில் ஏறியாச்சு, பஸ்ஸும் கிளம்பியாச்சு. நல்ல ஒரு தூக்கமும் போட்டாச்சு. காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது வெளியில் இப்படி தான் இருந்தது. கிட்டத்தட்ட மதுரை கிட்டக்க வரும்போது சுற்றி நிறைய மலை, கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே கூலாக இருந்தது. காலைல எந்திரிச்சோடனே இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் சீனரிஸ் பார்க்குறது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த ஃபீலிங். இதுதான் வந்து எனக்கு பஸ்ஸில் ஃபஸ்ட் டைம் ரெயின்போ அது இதுன்னு நிறைய எக்ஸைட்மெண்ட்டோட போனோம். இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி நான் வந்து காரில் போயிருக்கேன் திருச்செந்தூருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பஸ்ஸில் போன எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு வழியாக காலையில் 9 மணிக்கு நாங்கள் திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கிட்டோம். ஸோ அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி நம்ம ஆல்ரெடி ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஸோ ரூம் புக் பண்ண இடத்துக்கு பஸ் ஸ்டாண்டுக்கும் கொஞ்சம் தூரம் தான், ஆட்டோ பிடிச்சி போயாச்சு. இந்த ரெசிடென்சியில் தான் நம்ம ரூம் புக் பண்ணியிருந்தோம். ரூம் ரொம்பவே காம்பேக்டாக ஓரளவுக்கு டீசெண்டாகவே இருந்ததுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட.
கோவிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தா வெளியில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஃபைனலாக மழையில் நனைஞ்சிட்டே நடந்து வந்தாச்சு. கோவில் கிட்டக்க போகிறோம்.
கோவிலுக்கு எந்த பக்கம் போகணும்னு அங்கங்கே போர்டெல்லாம் வச்சு கரெக்டாக கைட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. நிறைய மயில் பார்த்தேன். இங்கே வந்து நம்ம ஜூலேயும் பார்க்லேயும் மட்டுமே பார்க்குற மயில் வந்து அங்கே நிறைய இருந்தது.
ஜஸ்ட் மூவ்.
திரும்புகிற இடம்லாம் மயில். அண்ட் then நான் ஒரு வழியாக கடற்கரைக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு இந்த திருச்செந்தூர் கடலில் வந்து நீராடிட்டு அதுக்கப்புறம் தான் நாழி கிணறுக்கு போக போகிறோம்.
இப்போ பீச்சில் போய் கடல் தண்ணியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆழி கிணறுல குளிக்க போகிறோம். கிணறு கிட்ட வந்து இப்போ போயிட்டுருக்கோம். கடலில் குளிச்சாச்சு. ஸோ நாழி கிணறு போயிட்டுருக்கோம். கிளைமேட் சூப்பராக இருக்குது.
திருச்செந்தூர் முருகரை வழிபடுற முறையுமே தனியாக இருக்குங்க. முதல்ல திருச்செந்தூர் அந்த கடல் கரையில் வந்து நம்ம 3 வாட்டி முங்கி எந்திரிச்சு அதுக்கப்புறம் தான் இந்த நாழி கிணறுல வந்து நம்ம தலை முழுகணும். இந்த நாழி கிணறு சின்ன ஊத்து, ஆனால் எவ்வளோ அள்ள அள்ள குறையாம வந்துட்டே இருக்குன்னு பாருங்களேன்.
நாழி கிணறுலையும் குளிச்சாச்சு. நம்ம ரூமுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு தரிசனமுக்கு போகலாம்.
ரூமுக்கு வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு பார்த்தாலும் மழை விடவே இல்லை, மழை பெஞ்சிட்டே இருந்தது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம முருகரை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தூண்டுகை விநாயகரை பார்த்துட்டு தான் முருகரை தரிசனமே பண்ணணும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி தான் நானும் வந்து கேள்விப்பட்டேன். ஸோ முதல்ல தூண்டுகை விநாயகரை பார்த்தாச்சு. அந்த கலை அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க அந்த கோவில். அதை முடிச்சுட்டு திருச்செந்தூர் முருகர் தரிசனத்துக்கு போயாச்சு. இங்கே மொபைல் அலௌடு இல்லை, அதனால் நான் உள்ளே எதுவுமே எடுக்க முடியாது. உங்களுக்கு வேணும்னா நம்ம முருகரை நீங்கள் நேரில் வந்து தரிசனம் பண்ணுங்கள். அந்த கோவில் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. மன நிம்மதியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் பிஸி டேயில் போகல, அதனால் ரொம்ப ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே நான் முருகர் தரிசனம் ரொம்ப ஆத்மார்த்தமாக பண்ணேன். நான் போகும்போது மாலை வாங்கிட்டு போயிருந்தேன், தாமரை மாலை. அதையும் முருகர் மேலே சாத்தி என்னொரு 5 நிமிஷம் வந்து முருகரை பார்க்குற அளவுக்கு எனக்கு இந்த வாட்டி கொடுப்பனை இருந்தது. நல்ல தரிசனம். வெளியில் பிரகாரம் சுற்றுறதுக்கு வந்து அலோடு கிடையாது. ஏன்னா நான் போயிருந்த சமயம் பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கோவில் ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கொடிமரத்துக்கு ஆப்போசிட்டில் ஒரு சின்ன ஹோலில் ஓம் அப்படின்னு அந்த அலையோசை கேட்கும்னு சொன்னாங்க. அதையும் நான் வந்து கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ நானும் கேட்டேன். ஓம் அப்படின்ற சத்தம் அந்த ஓட்ட வழியாக ஒழிச்சிக்கிட்டே இருந்தது, அலையோட சத்தம். அதே போல் முருகருடைய வாகனமான மயில் எங்கே பார்த்தாலும், இப்போ நம்ம வீட்டிலலாம் காக்கா எப்படி நிறைய இருக்குமோ அந்த அளவுக்கு நிறைய மயில். அந்த அலை பெரிய அலையெல்லாம் இல்லாமல் ஆக்ரோஷமாக இல்லாமல் அமைதியாக முருகர் கோவிலை வந்து தொட்டுட்டு போகிற அந்த அலைன்னு அங்கே இருக்க இருக்க மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக திருப்தியாக இருந்தது. இங்கேயும் நிறைய கட்டுமான பணிகள் வந்து நடந்துட்டுருக்கு. ஏன்னா ஃப்ரீ தரிசனம், 100 ரூபாய் ஸ்பெஷல் தரிசனம்னு நிறைய தரிசனங்கள் இருக்குது. ஸோ அதுக்கு ஏதுவாக பாதைகளை அமைக்கிறது, நிழல் கொடையோட பாதைகளை அமைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நடந்துட்டுருக்கு. நம்ம திருச்செந்தூர் திருக்கோவிலுக்கு வர வருஷம் 2025 கும்பாபிஷேகம் நடக்க போது, அதுக்கான பணிகளும் நடந்துட்டு இருந்தது. ஸோ அப்பயே பார்த்தீங்கன்னா ஒரு மயில் தோகையை விரிச்சு எங்களுக்கு தரிசனம் கொடுத்தது. அந்த அழகை பார்த்து ரசிக்கிறதுக்கே காண கண் கோடி வேண்டும், அவ்வளோ அழகாக இருந்தது. நிறைய சுற்றி பார்க்குற இடம்லாம் மயில்கள் கத்துறதை அவங்களால கேட்க முடியும். மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருந்ததுங்க. திருச்செந்தூர் திருக்கோவிலுக்கு நம்ம நினச்சா போயிட முடியாது, முருகர் கூப்பிட்டாதான் போக முடியும் அப்படிங்கிறது என் வாழ்க்கையில் உண்மையிலேயே நடந்த ஒரு விஷயம். அதை முடிச்சுட்டு பிரகாரத்தை ஒரு வாட்டி கோவிலை சுற்றி வரலாம் அப்படின்னு சுற்றி வரும்போது அன்னதானம் சுட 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 எவ்வளோ பக்தர்கள் வந்தாலும் இல்லைன்னு சொல்லாமல் அன்னதானம் நடந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கும் விருப்பம் இருந்தால் நீங்கள் தாராளமாக அன்னதானம் சாப்பிடலாம். உங்களுக்கு அவ்வளோ ராஜ விருந்து மாதிரி கூட்டு பொரியல்னு எல்லாமே சேர்த்து அழகாக பரிமாறுறாங்க. எந்த ஒரு முக சுளிப்பும் இல்லாமல் எவ்வளோ பக்தர்கள் வந்தாலும் அவங்க பசி ஆறுறதுக்கு அழகாக போட்டு பெஞ்செல்லாம் போட்டு பரிமாறிட்டே இருக்காங்க. அன்னைக்கு நாங்கள் போயிருந்த நாள் பார்த்திங்கன்னா உண்டியல் காணிக்கை என்றதும் நடந்துட்டு இருந்தது. அங்கே உண்டியல் காணிக்கை என்றதுக்கு அவ்வளோ பக்தர்கள் இருந்தாங்க. காணிக்கை என்ற வேலை போயிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பஸ்ஸில் போய் இந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி, எப்பயுமே ரஷ் டைமில் ரொம்ப கூட்டமான டைமில் போவேன். பட் இந்த வாட்டி கூட்டம் இல்லை. எனக்கு முருகர் தரிசனமும் அவ்வளோ மனசுக்கு திருப்தியாக இருந்தது. நான் ஒரு 5 நிமிஷம் நின்று முருகரோட தரிசனம் பார்த்தேன் அப்படின்றத நினைக்கும் போதே ஐயோ இன்னும் ஒரு வாட்டி போய் பார்க்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. ஸோ மத்தியானம் டைமில் நான் போயிருந்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் தெய்வானை யானை. இந்த யானை குழந்த மாதிரி கொரட்டை விட்டு தூங்குறத நானே பார்த்தேன். பட் இந்த யானை தான் 2 பேரோட உயிர் போகிறதுக்கு காரணமாக இருந்தது அப்படின்னு இப்போ நினச்சி பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் கேட்டிங்கனாலே அது கொரட்டை சத்தம் கேட்கும். கோவிலை சுற்றி வரும்போது சாப்பிட்றதுக்கு பஞ்சமே இல்லைங்க. சுண்டல், மாங்கான்னு நம்ம இஷ்டத்துக்கு வாங்கி சாப்பிடலாம். ஆனால் மாங்காவை பார்த்தோன்னே நான் சும்மா இருப்பேன்னா, அண்ணா எனக்கு ஒன்று மாங்காய் அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டாச்சு. கோவிலை மறுபடியும் சுற்ற ஆரம்பித்தாச்சு. நிறைய பக்தர்கள் அங்கே இருந்தாங்க. பட் ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி டைமாக பார்த்து போங்க. நிறைய ஃபாரினர்ஸும் வந்திருந்தாங்க. ஃபாரினர்ஸ் கிட்ட நம்ம ஒரு சில கேள்விகள் கேட்டிருந்தோம். அதுக்கு அவங்க க்யூட்டாக பதில் சொன்னாங்க. வாங்க பார்க்கலாம்.
I'm from Europe, from Latvia. It's a small Baltic country.
Have you know about Tiruchendur Murugan?
Very good person suggested this temple as very powerful, very good. And on the way to Kanyakumari, we decided to visit it.
Okay. So in India, how many places you are visit?
We were in my Madurai, in Rameshwaram, now here, and then we're going to Kerala.
Kerala also.
Sorry?
Now you are going to Kerala.
Kanyakumari and then Kerala.
Kanyakumari and then Kerala.
Yeah.
Okay. Still you visit lots of places in India. Which one you like very much?
At the moment, my favorite is Rameshwaram temple. Yeah, that was the best one.
You like our culture?
Yes, I like. I'm first time in India, but I'm very engaged with this culture because many of your students coming to study in our university, and
Okay.
This is
So you know how to wear sari also.
<laughs>
Actually, we impressed. Thank you, thank you so much, ma'am. Thank you so much.
கோவிலுக்கு வந்தால் பிரசாதம் இல்லாமல் இருக்குமா? சுட சுட நிறைய நெய் ஒழுக ஒழுக முந்திரி பருப்புலாம் போட்டு சக்கரை பொங்கல், சாமி பிரசாதம் செமையாக இருந்தது. சூடாக மழைக்கு நல்லா இருந்தது, சாப்பிட்டாச்சு. திருப்பி ரூமில் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு சாயந்தரம் எப்படி இருக்குது கோவில் அப்படின்னு பார்த்தா கலக்கலாக இருந்தது. லைட் செட்டிங்கில் திருச்செந்தூர் அந்த கோவில் என்ட்ரன்ஸ் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே கடை தெருவை ஒரு ரவுண்ட் அடித்தா எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்துச்சு, எலந்த வடை. ஸோ பார்த்தோன்னே அதையும் வாங்கி பேக்கில் பேக் பண்ணிட்டேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ நிறைய இடத்துல கிடைக்கிறதில்ல. ஸோ அந்த இடத்துல பார்த்தோன்னே நான் உடனே வாங்கிட்டேன். மழை திருப்பி ஜோராக வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ மழைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உதயம் காஃபி பார் வந்து ரொம்ப ஃபேமஸ் திருச்செந்தூரில். கோவிலுக்கு வாசல்லையே இருக்கும். சுட சுட சூப்பரான காஃபி வித் சமோசா சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் எங்கள் வேலையை ஆரம்பிச்சாச்சு. ஒரு ரவுண்ட் எங்கள் அடிச்சுட்டு நேராக ரூமுக்கு வந்து ரூமை வெக்கேட் பண்ணிட்டோம். ஏன்னா 8 மணிக்கு எங்களுக்கு பஸ் இருந்துச்சு. ஸோ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த உடனே எங்களுக்கான பஸ் கரெக்டாக என்ட்ரி ஆச்சு. ஸோ அந்த பஸ் தான் எங்களை கூட்டிகிட்டு வந்து சேஃபாக சென்னையில் விட போகுது. அண்ட் then சேஃபாக நாங்கள் சென்னைக்கு வந்து சேர்ந்ததுக்கப்புறம் பார்க்கிங்கில் விட்டுருந்த எங்கள் பைக் எடுத்துகிட்டு சேஃபாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
என்ன நேயர்களே, இந்த வீடியோ கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். இது போல இன்னும் நிறைய திருக்கோவில்கள் பத்தி தகவல்கள் நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்துட்டே இருக்க போது, இதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு திருக்கோயில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் யுவஸ்ரீ. நன்றி, வணக்கம். பாய்.